ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஒரு வெற்றியை வந்து இன்னைக்கு வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து பெற்றிருக்காங்கன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட இந்த ஒரு சேசிங் வந்து ஐபிஎல் வரலாற்றில் ஒரு சூப்பரான ஒரு சேசிங், இது வரைக்கும் வந்து வரலாறுகளை மாற்றி அமைச்ச ஒரு சேசிங்னு கூட சொல்ல முடியும். அப்படி என்ன இந்த போட்டியில் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அசால்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா ராஜஸ்தான் ராயல்ஸை பொறுத்த வரைக்கும் நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரன்கள் அடிச்சிருந்தாங்க. இந்த ஸ்கோர் முடியும் போது கண்டிப்பாக எல்லாராலையும் இந்த ஸ்கோர் அடிக்கிறதுல ரொம்பவே கஷ்டம். ஐபிஎல் வரலாற்றிலும் இந்த மாதிரி சேசிங் நடக்கலைன்ற மாதிரிலாம் பேசப்பட்டது. இந்த நிலையில் முதல் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் சாம்சன் நூறு ரன்கள் அடித்து அசத்தியிருந்தார். பத்து ஃபோரையும் நாலு சிக்ஸையும் அடித்து ஐம்பத்தஞ்சு பாலில் நூற்றி ரெண்டு ரன்கள் அடிச்சிருந்தார். இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரஹானாவை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஒன்பது பாலை வந்து பேஸ் பண்ணி எழுபது ரன்கள் அடிச்சிருந்தார். இதன் மூலியமாக நூற்றி தொண்ணூற்றி எட்டு என்ற இமாலய இலக்கை செட் பண்ணாங்க. இதற்கிடையில் வந்து அந்த அணி வந்து விட்டு கொடுக்காம வார்னர் வந்து போன மேட்சை செம்ம அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருப்பார். இந்த மேட்சும் வந்து பவர் பிளேக்குள்ள ஒரு நல்ல ஒரு கணிசமான ரன்களை அடித்தாங்க. அதுக்கு பிறகும் நல்ல ஒரு ரன்கள் அடித்தாங்க. ஓப்பனிங்காக கிளம்புறாங்கன்னா வார்னர் முப்பத்தி ஏழு பாலில் அறுபத்தி ஒன்பது ரன்கள், பேஸ்டோவை பொறுத்த வரைக்கும் இருபத்தெட்டு பாலில் நாற்பத்தஞ்சு ரன்கள், வில்லியம்சனை பொறுத்த வரைக்கும் பத்து பாலில் பதினாலு ரன்கள், விஜய் சங்கரை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு பாலில் முப்பத்தஞ்சு ரன்கள் என சூப்பரான ஒரு மாசான ஹிட்டிங்கை வந்து கொடுத்தாங்க. ஒரு கட்டத்தில் வந்து ஸ்ரேயஸ் கோபால் வந்து அடுத்தடுத்து விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். இது ஒரு ப்ரெஷரை ஏற்படுத்தாலும் கூட லாஸ்ட்டாக அழகாக வந்து ரஷித் கானை எட்டு பாலில் வந்து பதினஞ்சு ரன்கள், ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடித்து இந்த மேட்சை முடிச்சிருந்தாங்க. இதில் ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னாக்கா இந்த ஒரு சேசிங்கை வின் பண்ணி ஐபிஎல் வரலாற்றில் வந்து அதிகபட்சமாக இந்த ஒரு சேசிங்கை வந்து அந்த கிரவுண்டில் அடித்த ஒரு வரலாற்றை வந்து படிச்சிருக்காங்கன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு சூப்பரான ஒரு ரெக்கார்டாகவும் பார்க்கப்படுது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஹையஸ்ட் சேசிங்கை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதை மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.